வணக்கம். மக்களின் விடுதலைக்காக களத்தில் நின்று போராடிய திராவிட வரலாற்றின் மாபெரும் தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட தலை சிறந்த தலைவர்களின் பெருமைகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் வகையில் மாவட்டந்தோறும் நடத்தப்பட்டது என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி. இந்த சிறப்பான பேச்சு போட்டியை நடத்தியது திமுக இளைஞர் அணி. தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற இந்த பேச்சு போட்டியில கிட்டத்தட்ட 17,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக மண்டல வாரியாக போட்டி நடந்தது. அதற்காக 913 பேர் தேர்வு செய்யப்பட்டாங்க. அப்படி திருப்பூர் மண்டலத்துல நடந்த பேச்சு போட்டியில கலந்துகிட்ட பேச்சாளர்களின் எழுச்சிமிக்க அந்த பேச்சுக்களை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி.
சமத்துவத்திற்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட சாத்திரங்களை சமூக நீதி என்னும் சாட்டையை கொண்டு அடித்து விரட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். மனிதனை மனிதனாக மதிக்காமல் சாதியும் மதமுமாய் பிளவுபட்டு கிடந்த சமூகத்தை ஒன்றிணைக்க போராடிய தந்தை பெரியார் அவர்களின் சுயமரியாதை கொள்கைகளை மேடையில் மெய்சிலிர்க்க பேசியிருந்தாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
நமஸ்காரம் என்கிற பார்ப்பனை ஆதிக்கத்தை எதிர்த்து வணக்கம் என்னும் சுயமரியாதை சுடரேந்திய பெரியாரை பற்றி பேசப் போகிறேன். ரஷ்ய புரட்சியாளர் லெனின், சீன புரட்சியாளர் மாசேதுங், கியூபாவின் புரட்சியாளர் பெடல் காஸ்ட்ரோ ஆகியோர் அடிமைத்தனத்தை அகற்ற போராடிய புரட்சியாளர்கள் என்றால், தமிழக மக்கள் தனக்குத்தானே போட்டுக்கொண்ட அறியாமை என்னும் ஆடையை அகற்ற போராடி அதில் வெற்றி கண்ட மாபெரும் சமுதாய சீர்திருத்தவாதி எங்கள் ஐயா தந்தை பெரியார். பிராமணனுக்கு கல்வி, சத்திரியனுக்கு அதிகார ஆட்சி, சூத்திரனுக்கு தொழில் என்று பேதம் மனுதர்மத்தை காரணம் காட்டி ஆரிய கூட்டம் ஒன்று கைபர் கணவாய் வழியாக உள்ளே வருகிறது. அந்த கூட்டத்தை வெளியேற்றி அதில் வெற்றி கண்ட திராவிட பரம்பரையின் வீரமும் தீரமும் மிக்க படை தளபதி எங்கள் ஐயா பெரியார். வண்ணங்கள் வேறுமை பெற்றால் மானுடர் வேற்றுமை இல்லை, எண்ணங்கள் செய்கைகள் எல்லாம் இங்கு யாவர்க்கும் ஒன்றுதானே என்று பாடினார் பூணுலோடும் அதிசய பானுலோடும் பிறந்த புரட்சிக்கவி பாரதியார். ஆனால் நமது நாட்டிலோ தீண்டத்தகாதவர்கள் என்று பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் ஆலயங்களுக்குள் நுழையக்கூடாது என்ற தடை இருந்தது. அந்த அதிகாரத்தை தகர்த்தெறிந்து ஆதி தமிழனையும் ஆலயத்திற்குள் அழைத்து சென்ற பெருமை தந்தை பெரியாரை சேரும். ராமர் நவமியில் பிறந்தார், கிருஷ்ணர் அஷ்டமியில் பிறந்தார் என்று நீங்கள் நம்புவதாக சொல்லப்படும் அந்த கடவுளுக்கே கட்டம் போட்டு ஜாதகம் எழுதி ஜோசியம் பார்க்கிறீர்களே, இந்த மூட நம்பிக்கை எனும் முட்டாள்தனத்தை நான் எப்படி நம்புவது என்று கேட்கிறார் தந்தை பெரியார். இடுப்பில் இருந்த துண்டை தோளுக்கு மாற்றி தலை குனிந்து இருந்த தமிழ் சமூகத்தை தலை நிமிர செய்தவர் தந்தை பெரியார். ஆரிய எதிர்ப்பு, தீண்டாமை தவிர்ப்பு போன்ற கொள்கைகளின் மூலம் மனிதர்களை விலங்குகளிடமிருந்து வேறுபடுத்தி காட்டிய பெருமை தந்தை பெரியாரை சேரும்.
உருவ வழிபாட்டை விட்டுவிட்டு உன் திறமையின் மீது நம்பிக்கை கொள் என்று உரக்கச் சொன்னவர் பெரியார். பெரியாரை ஒற்றை வரியில் கடவுள் மறுப்பாளர்கள் என்று சுருக்கி விடுகிறார்கள். ஆனால் பெரியாரின் கடவுள் மறுப்பு என்பது என்ன தெரியுமா? மனிதனை மனிதன் பார்க்கக்கூடாது, தொடக்கூடாது, பார்த்தால் பாவம், தொட்டால் குத்தம், குளத்தில் தண்ணீர் எடுக்கக்கூடாது, ஆலயத்திற்குள் செல்லக்கூடாது என்ற கொடுமைகள் எல்லாம் தலைவிரித்து தாண்டவமாடும் இந்த பூமி பூகம்பம் வந்து அழிந்து விடாமலோ, சமுத்திரம் பொங்கி எழுந்து அழிந்து விடாமலோ இருப்பதை கண்டு கடவுள் அமைதியாக இருக்கிறார் என்றால் இந்த கடவுளை நான் எப்படி நம்புவது என்று கேட்கிறார் பெரியார். ஆண் என்ற சமுதாயம் அழிந்தால்தான் உண்மையிலேயே பெண் விடுதலை கிட்டும் என்று உரக்கச் சொன்ன ஒரே தலைவர் எங்கள் பெரியார். இவர் எழுதிய எழுத்துக்களுக்கு நடுவே இருக்கும் மையெழுத்துக்களுக்கு மட்டும் இவர் பொட்டு வைக்கவில்லை. என்ன என்ன இவர் எழுதிய எழுத்துக்களுக்கு நடுவே இருக்கும் மையெழுத்துக்களுக்கு மட்டும் இவர் பொட்டு வைக்கவில்லை, பல விதவை பெண்களின் மறுவாழ்விற்கும் சேர்த்து பொட்டு வைத்தார் இவர். நடக்க தெரியாதவன் நடக்கும் வரை ஊன்றுகோல் தேவை. இந்த கருத்தில் ஆழமாக இருந்த பெரியார் இடஒதுக்கீடு என்னும் மைல்கல்லை எட்டினார். பெண்கள் ஆண்களுக்கு பிள்ளை பெற்று தரும் கருவியாக இருப்பதனை எதிர்த்து குடும்ப கட்டுப்பாடு என்னும் சிந்தனையை முன்வைக்கிறார். அந்த சிந்தனை தோன்றி 30 ஆண்டுகளுக்கு பின்புதான் மத்திய அரசிற்கு குடும்ப கட்டுப்பாடு என்னும் சிந்தனை முன்வருகிறது. பெரியார் பணக்காரராக பிறந்தார், ஆனால் ஏழை மக்களுக்காக போராடினார். பெரியார் ஆணாக பிறந்தார், ஆனால் பெண்களுக்காக போராடினார். பெரியார் மேல் ஜாதியில் பிறந்தால் ஆனால் கீழ் ஜாதிக்காக போராடினார். பெரியார் மனிதனை மனிதனாக நேசித்தால், எனவே மனித உரிமைகளுக்காக போராடினார். ஒரு பெரிய நாடு சிறிய நாட்டின் மீது ஆதிக்கம் செலுத்துகிறது என்றால் நான் அந்த சிறிய நாட்டின் பக்கம் இருப்பேன். அந்த சிறிய நாட்டில் பெரும்பான்மையினர் சிறுபான்மையினர் என்று இரண்டு அணிகள் இருந்தால் நான் அந்த சிறுபான்மையினரின் பக்கம் இருப்பேன். அந்த சிறுபான்மையினரில் மேல் ஜாதி கீழ் ஜாதி என்று இரண்டு அணிகள் இருந்தால் நான் கீழ் ஜாதியின் பக்கம் இருப்பேன். முதலாளி தொழிலாளி என்று இரண்டு வர்க்கம் இருந்தால் நான் தொழிலாளர் வர்க்கத்தின் பின்பு இருப்பேன். அந்த தொழிலாளி தன் மனைவியிடம் ஆணாதிக்கத்தை செலுத்தினால் நான் அந்த பெண்ணின் பக்கம் இருப்பேன் என்று அதிகாரத்தை முழுவதாக சாடினார் தந்தை பெரியார்.
திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் உரிமை, எங்கள் கட்சி, எங்கள் ஆட்சி என்று நாம் அனைவரும் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம், கம்பீர குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு உயிர் கொடுத்தவர் பெரியார் என்று சொன்னால் யாராலும் மறுக்க முடியாது. சாதியாய் மதமாய் சிரிப்பாய் சிரித்துக் கொண்டிருந்த இந்த தேசத்தை சீர்திருத்த வந்த சீர்திருத்தவாதி. சாலையின் முனைகளில் கடவுளை மற மனிதனை நில என்ற கல்வெட்டோடு சிரிக்கிறார் பெரியார். சமத்துவம் இது ஒன்றே அவருடைய அடிப்படை கொள்கையாகும். கடவுள் இல்லை என்பதல்ல, சமத்துவம் அனைவருக்கும் வேண்டும் என்பது அவருடைய கொள்கை. எனக்கு கிடைக்கின்ற உரிமைகள் அனைத்தும் உனக்கும் கிடைக்க வேண்டும், உனக்கான உரிமைகள் அனைத்தும் எனக்கும் கிடைக்க வேண்டும். இது ஒன்றுதான் அவருடைய கொள்கை. இதற்கு குறுக்கே சாஸ்திரம் வந்தால் எதிர்ப்பேன், சாஸ்திரத்தை உருவாக்கியது மதம் என்றால் மதத்தை எதிர்ப்பேன், அந்த மதத்தை உருவாக்கியது அந்த கடவுளே என்றால் அவனையும் எதிர்ப்பேன் என்றார் பெரியார். நம்ம பெரியவர் அழகா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாருங்க.
மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்றார் பெரியார். ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்த தேசத்தில்? ஒன்னா குடிபோதையில பேசுறான், இல்லைனா குடிபெருமை பேசுறான். பெரியார் என்ற ஒரு பெருந்தலைவர் அன்று இல்லாமல் இருந்திருந்தால் இன்று உனக்கோ எனக்கோ கல்வி என்ற ஒன்று கிடைத்திருக்குமா? இங்கே பெண்களாக நீங்கள் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்க முடியுமா? இல்லை நான் தான் இந்த மேடையில் தலை நிமிர்ந்து பேசிக் கொண்டிருக்க முடியுமா? ஒரு பெண்ணாகிய நான் இந்த மேடையில் தலை நிமிர்ந்து பேசிக் கொண்டிருக்க முடியுமா? அவர் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவாரு, யார் சொல்லும்படியும் கேட்காதே, நீ யார் சொல்லும்படியும் நடக்காதே, ஏன் நான் சொல்வதையும் கூட கேட்காதே, எதிர்த்து கேள், ஏன் எதற்கு என்று கேள், நீ சுயமாக சிந்தி என்றார். நான் சிந்திச்சேனே, என் சிந்தனைக்கு எட்டியது ஒரு பெரிய விஷயங்க. ஒருவனை தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்கிறான். அந்த தாழ்த்தப்பட்டவன் திரும்ப சொல்கிறான், என்னை தொடாதே என்றான், நான் தொடுத்து கொடுத்த மாலையை கேட்டான். என்னை பாவி என்றான், நான் கறந்து கொடுத்த பாலை கேட்டான். என்னை தாழ்த்தப்பட்டவன் என்றான், நான் தரிச்சு கொடுத்த ஆடையை கேட்டான். தொடுத்து கொடுத்த மாலை, கறந்து கொடுத்த பாலில் வராத தீட்டு நான் கருவறைக்குள் நுழைந்த உடனே ஏற்பட்டு விடுகிறதா? நன்றாக ஒரு விஷயத்தை கவனியுங்கள். தர்ச்சனையில் வராத தீட்டு அர்ச்சனையில் மட்டும் வந்து விடுகிறதாம். இது எப்படி மக்களே? இப்படி நம் சமூகத்தின் சமூக நலனையும் சமூக நீதியையும் மேம்படுத்துவதற்காக அவர் ஏற்படுத்திய போராட்டங்களும் மாற்றங்களும் தான் இன்று எல்லாரும் சமந்தான டீச்சர் என்ற கேள்வி. சமூக நீதியை நிலைப்படுத்துவதற்காகவும் சமூகத்தை மேம்படுத்துவதற்காகவும் 20 லட்சம் கிலோமீட்டர் பிரயாணம் செய்து 10,700 நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று 21,400 மணித்துளிகள் பேசி நம் நவீன தமிழ்நாடு மலர, இந்த சமுதாயம் செழிக்க தீரா பாடுபட்டு நம் மக்களுக்காக பாடுபட்ட ஒரே தலைவர் நம் பெரியார்.
1924ஆம் ஆண்டு தென்னிந்தியாவில் மாபெரும் ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. இங்கு சம்பவக்காரர் யார் என்றால் தந்தை பெரியார் அவர்கள்தான். சம்பவம் நடைபெறும் இடம் தமிழ்நாடு அல்ல, அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே கோட்டயம் மாவட்டத்திலே வைக்கம் என்னும் ஊரிலே, அந்த ஊரின் நடுவில் ஒரு கோயில் உள்ளது. அந்த கோயிலை சுற்றி பட்டியலின மக்கள் நடமாடக்கூடாது என்ற ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அந்த நிலைமைக்காக அங்குள்ள காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். மதராஸ் பிரசிடென்சியின் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக உள்ள தந்தை பெரியார் அவர்களுக்கு செய்தி சொல்லப்படுகிறது. தந்தை பெரியார் அவர்கள் தனது சகாக்களுடன் விரைந்து வைக்கம் நோக்கி புறப்பட்டு வருகிறார். தந்தை பெரியார் அவர்கள் இந்த தீண்டாமை போராட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்த வருகிறார் என்று தெரிந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் மன்னர் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களுக்கு அரசின் சார்பிலே உற்சாக வரவேற்பு ஒன்றை ஏற்பாடு செய்கிறார். இதன் பின்புலம் என்னவென்று தெரியுமா? தந்தை பெரியார் ஒன்றும் ஏழை தாயின் மகன் அல்ல. அவர் ஈரோட்டிலே மாபெரும் செல்வந்தரின் மகன். அவர் அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம் தந்த அரசு மரியாதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நட்பு உபசரிப்பு வேறு, கட்சி கொள்கை போராட்டம் என்பது வேறு என்று சொல்லி போராட்ட களத்திற்கு செல்கிறார். வைக்கம் பகுதியை சுற்றி தீண்டாமைக்கு எதிரான போராட்டத்தை தனக்கே உரிய பாணியில் மக்களிடம் எடுத்துரைக்கிறார். தந்தை பெரியார் கைதாகிறார். அவர் கைதை அறிந்த அவருடைய துணைவியார் நாகம்மையார் அவர்கள் போராட்ட களத்திற்கு வருகிறார்கள். போராட்டம் முன்னேறி கொண்டே போகிறது. தந்தை பெரியார் அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வருகிறார். அவர் மீண்டும் போராட்ட களத்திற்கு செல்கிறார். தீண்டாமைக்கு எதிரான போராட்டத்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். போராட்டம் ஒரு கட்டத்தில் முடிவுக்கு வருகிறது. தந்தை பெரியார் அவர்கள் இந்த முறை கடுங்காவல் சிறை தண்டனை கொடுக்கப்படுகிறார்கள். சிறையிலே தந்தை பெரியார் அவர்கள் கடுங்காவல் தண்டனை இருக்க, சிறைக்கு வெளியே போராட்டம் நடைபெறுகிறது. போராட்டத்தை அறிந்தவர்கள் அந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வருகிறது. இந்த முடிவில் போராட்டம், வைக்கம் போராட்டம் வெற்றி அடைகிறது. இந்த வெற்றி பெற்ற தந்தை பெரியார் அவர்களுக்கு வைக்கம் வீரர் என்று பெயர் சூட்டப்படுகிறது. நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்று தமிழ்நாட்டிலே திருச்சியில் உள்ள கோயில் முன்பு தந்தை பெரியார் அவர்களின் சிலை உள்ளது. அந்த சிலையை அகற்ற வேண்டும், நகர்த்த வேண்டும் என்று பலரும் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த கோவிலின் முன்பு தந்தை பெரியார் அவர்கள் சிலை இருக்கிறது என்று நினைக்கிற சூத்திரனே, அந்த கோயிலுக்குள் உன்னை நுழைய, உன் குடும்பத்துடன் நுழைய வைத்தது தந்தை பெரியார் அவர்கள். நான் தற்போது சமீபத்திய கருத்தியல் மேடையில் என் அருமை சகோதரி மதிவதனி அவர்களை கருத்தியல் ரீதியாக பேசிக் கொண்டிருக்கும் போது ஒருவர் அவரை அடிக்க பாய்ந்தார். அவரை அடிக்க பாய்ந்த போது அவர் பயந்து ஓடவில்லை. அதே மேடையில் துணிவாக நின்று கருத்தியல் பதிலடி கொடுத்தார். இந்த பெண்ணுரிமையை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். நான் மீண்டும் ஒன்று சொல்லிக்கொண்டு ஆசைப்படுகிறேன். தமிழகத்தில் உங்கள் பெயருக்கு பின்னால் சாதியை போட்டுக் கொண்டிருக்கின்ற பழக்கம் இல்லை. நீங்கள் எந்த சாதியை சேர்ந்தவர் என்று வெளிப்படையாக கேட்டுக்கொள்ளும் பழக்கம் இல்லை. இதோ இந்த அரங்கில் நாம் இங்கே உட்கார்ந்திருப்பவர் எந்த சாதி என்று அங்கு உட்கார்ந்திருப்பவர் தெரியாது, அங்கு உட்கார்ந்திருப்பவர் எந்த சாதி என்று இங்கு உட்கார்ந்திருப்பவருக்கு தெரியாது. குறிப்பாக அனைவரும் சமமாக நாற்காலியில் அமர்ந்திருக்கிறோம். இந்த நிலைக்காக போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்களின் சிலைகளை நீங்கள் உடைத்து விடலாம், சேதப்படுத்தி விடலாம். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதிக்காக, பெண் விடுதலைக்காக போராடிய திராவிட கொள்கைகளை உங்களால் இம்மி அளவும் கூட அசைத்து பார்க்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதனால் தான் அவர் பெரியார்.
மொழி பிரச்சனைகளுக்கான தீர்வு, மாநில உரிமைகளுக்கான கோரிக்கை என மாநில சுயாட்சி அதிகாரங்களை நோக்கி தன்னுடைய குரலை தொடர்ந்து எழுப்பியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இந்தி திணிப்புக்கான போராட்டத்தில் தமிழ் மொழியை காக்க போராடிய அண்ணாவை அரியணையில் ஏற்றினார்கள் மக்கள். காஞ்சியில் பிறந்த திராவிடத்தின் மாபெரும் தலைவரான பேரறிஞர் அண்ணாவின் கொள்கைகளை மேடையில் முழங்கினர் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
மாநில சுயாட்சி.
இந்த பெயரை கேட்டாலே ஒன்றிய அரசுக்கு எப்போவுமே ஒரு பயம் தொற்றிக் கொள்ளுது அப்படின்னா அந்த அளவிற்கு ஒரு ஆழமான கருத்தியல் இந்த ஒரு சொல்லுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு தான் பொருள். எப்போதெல்லாம் மத்திய மாநில அரசுகளுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுதோ அப்போதெல்லாம் இந்த வார்த்தை கோடிட்டு காட்டப்படும். மாநில சுயாட்சினா என்ன அப்படின்னு நம்ம நடுவர் ஐயா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டார். மாநில சுயாட்சினா என்ன அப்படிங்கிறதுக்கு நம்முடைய இனமான பேராசிரியர் அவர்கள் வந்து மாநில சுயாட்சி ஐயா முரசொலி மாறன் அவர்கள் எழுதிய நூலில் ஒரு அழகான முன்னுரை ஒன்று தராரு. ஒரு கடிகாரம் இயங்குது அப்படின்னா அதற்கு நிமிடமுள் முதன்மையானது. அந்த நிமிடமுள் 60 முறை சுத்தினாதான் மணிமுள் ஒரு முறை நகரும். அதில் நிமிடமுள் அப்படின்னு அவர் குறிப்பிடுறது மாநில அரசை, மணிமுள் அப்படின்னு குறிப்பிடுறது ஒன்றிய அரசை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் 68 சென்னையில் ஒரு மாநாட்டில் பேசுகிறாரு. ஒன்றிய அரசினுடைய வேலை என்ன அப்படின்னு அவர் வந்து ரொம்ப நயம்பட சொல்கிறாரு. இப்போது ஒரு நாடக தர்பார் நடக்குது, அதில் ஒரு மன்னன் எப்படி நகைச்சுவையாக எப்படி மந்திரிகளோடு உரையாடுவான். உங்களுடைய நாட்டிலே மும்மாறி பொழிகிறதா, பாலாறு ஓடுகிறதா, தேனாடு ஓடுகிறதா அப்படின்னு எப்படி ஒரு தர்பாரில் கேட்பாரோ அதுதான் ஒன்றிய அரசினுடைய வேலை. சும்மா பெயருக்குன்னு மாநில மந்திரிகளை எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு காலரா நோய் தட்டுப்பாடோடு இருக்கா அப்படின்னு பெயரளவுக்கு ஒரு கூட்டத்தை நடத்துறது தான் ஒன்றிய அரசினுடைய வேலை அப்படின்னு 68லேயே அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்றார். ஒரு மாநில மக்களுக்கு பிரச்சனை அப்படின்னா மாநில அரசு தான் வந்து துணை நிற்கும். ஒன்றிய அரசு வெறும் அந்த கரும்புகையை ஒரு ஆச்சரியத்தோடு தான் பார்க்குமே தவிர அதை வந்து அணைக்க ஒன்றிய அரசு எந்த விதமான முயற்சியும் எடுக்காது அப்படின்னு அறிஞர் அண்ணா அவர்கள் அப்போதே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். கலைஞர் அவர்கள் மாநில சுயாட்சிக்கு ஒரு அழகான ஒரு உதாரணத்தை கொடுக்கிறார். சிறைக்குள்ள ஒரு கைதி இருக்கான், நீண்ட நெடுங்காலம் இருக்கான், வெளியே வரான். வெளியே வந்ததுக்கப்புறம் அவனுடைய குழந்தை அவனை பார்த்து புன்முறுவலோட ஓடி வருது. ஆனால் அவன் அந்த குழந்தையை கட்டி அணைக்கிறதுக்காக அவன் செல்லும் பொழுது அவனுடைய கைகளில் விலங்கு போடப்பட்டிருப்பதை வந்து அவன் உணர்றான். அவன் கலைஞர் குறிப்பிட்டார், அந்த கையிலே போடப்பட்டிருக்கக்கூடிய விலங்குதான் இப்போது ஒன்றிய அரசு மாநிலங்களுடைய உரிமைகளை எல்லாம் பறிச்சிருக்கு. நாம் சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகளுக்கு ஆன பிறகும் கூட மாநிலங்களுக்கான உரிமைகளை இன்னும் ஒன்றிய அரசு தரலை அப்படின்னு கலைஞர் அவருடைய ஆதங்கத்தை சொல்றார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்முடைய ஒன்றிய அரசை சரிஞ்ச சாம்ராஜ்யங்களோட ஒப்பிடுறாரு. எப்படின்னா, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இப்போது இருக்கா நம்முடைய தமிழ்நாட்டில்? கிடையாது. பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் ஏன் போச்சு? ஏன்னா மாகாணங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை எல்லாம் பிரிட்டிஷ் அரசாங்கம் பறிச்சுது. எல்லா சுமையையும் எல்லா அதிகாரத்தையும் தன் மீது பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏற்றிக்கிச்சு, அதனால தான் வீழ்ந்துச்சு. அவுரங்கசீப் அதே பண்ணாரு, அவுரங்கசீப் ஆட்சி போச்சு. குப்த சாம்ராஜ்யமும் அதைத்தான் பண்ணுச்சு, குப்த சாம்ராஜ்யமும் போச்சு. இந்த நிலை நம்முடைய ஒன்றிய அரசுக்கு வந்துவிடக்கூடாது என்ற அக்கறையோட தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், மாநில சுயாட்சியை நான் அதனால தான் வலியுறுத்துறேன்னு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். அண்ணன் 8 அடி பாஞ்சா தம்பி 16 அடி பாய்வார் அப்படிங்கிற மாதிரி அண்ணா மாநில சுயாட்சி என்பதோட நிறுத்திட்டாரு. கலைஞர் 1970ஆம் ஆண்டு மத்தியில் கூட்டாட்சி என்கின்ற முழக்கத்தையும் சேர்த்து முன்னெடுக்கிறார். அதை சொல்ல மட்டும் இல்லை, செயலையும் காட்டுறார். 1989 தேசிய முன்னணியில திமுக அந்த அமைச்சரவையில் இடம்பெறுது. எத்தனையோ பிரதமர்கள் 1996, 98 ஐயா தேவகவுடா முதற்கொண்டு எத்தனையோ பிரதமர்களை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அடையாளம் காட்டியிருக்கிறார். நான் இறுதியாக என்னுடைய உரையை நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிஞர் அண்ணா அவர்களினுடைய நினைவிட கட்டிடத்திற்கு சென்றார். அதில் வந்து அந்த குறிப்பேட்டில் அவர் எழுதுறார், மாநில உரிமைகளை அண்ணா வழியில் கலைஞர் வழியில் என்றும் பெற பாடுபடுவோம் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் எழுதினார். அதையே என்னுடைய இறுதி வாக்கியமாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அத்தியாயம் தொடங்கியதிலிருந்து எப்போதெல்லாம் மத்திய அரசாங்கமானது தன்னுடைய அதிகாரத்தை மாநிலத்தினுடைய இறையாண்மையின் மீது கட்டவிழ்த்து விடுகிறதோ அப்பொழுதெல்லாம் தெற்கிலிருந்து கேட்ட ஒரு உரிமை குரல்தான் மாநில சுயாட்சி. திராவிட நாடு கோரிக்கையை பிரிவினவாத தடை சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்த பொழுது அண்ணா கைவிட்டதற்கு பிறகு உருவான ஒரு கருத்தியல் தான் மாநில சுயாட்சி. அண்ணா இந்த கருத்தியலை முன்னெடுப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சரத்து 250 ஆனது நெருக்கடி காலகட்டம் குடியரசுத் தலைவரால் மாநிலத்தில் பிரகடனப்படுத்தப்படும் பொழுது மாநிலத்திற்கு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரமானது பறிக்கப்பட்டு அந்த அதிகாரம் மத்திய அரசாங்கத்திடம் வழங்கப்படுகிறது. அது மட்டுமின்றி அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சரத்து 356 கீழ் மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரம் பறிக்கப்பட்டு குடியரசுத் தலைவரினுடைய ஆட்சி அமல்படுத்தப்படும் பொழுது அனைத்து விதமான அதிகாரங்களும் மத்திய அரசாங்கத்திடம் வழங்கப்படுகிறது. அதே போன்று பல்வேறு நிலைப்பாடுகளில் மாநில அரசாங்கத்தினுடைய அழைப்பாணையின் பெயரில் மாநில பட்டியலில் சட்டமியற்றக்கூடிய அதிகாரமானது மத்திய அரசாங்கத்திற்கு வழங்கப்படுகிறது. இப்படி வழங்கப்படக்கூடிய அனைத்து அதிகாரங்களையும் மத்திய அரசாங்கமானது துஷ்பிரயோகம் செய்து மாநிலத்தினுடைய இறையாண்மையை சீர்குலைக்கும் வகையில் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் எதிராக ஒலித்த குரல் தான் அண்ணாவினுடைய மாநில சுயாட்சிக்கான குரல். அண்ணாவினுடைய மாநில சுயாட்சிக்கான குரலின் நீட்சியாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது 1969ஆம் ஆண்டிலே நீதியரசர் ராஜமன்னார் அவர்களினுடைய தலைமையில் ஒரு ஆணையத்தை நியமிக்கிறார். மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளினுடைய உறவுகளை மேம்படுத்துவதற்கான ஆணையமாக அந்த ஆணையம் இருந்தாலும் கூட அது வலியுறுத்திய கோட்பாடுகளும் வலியுறுத்திய நெறிமுறைகளும் அண்ணாவினுடைய நெறிமுறைகளோடு மிகவும் ஒப்பு போகக்கூடியவை. எவ்வாறெனில் இங்கு அதிகாரமானது மாநில அரசாங்கத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். கூட்டாட்சி தத்துவமானது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்துவதன்படி நடைபெற வேண்டும். அது மட்டுமின்றி அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 7வது பட்டியலில் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் என்று அரசியலமைப்பு சட்டம் வகைப்படுத்துகிறது. அதில் மத்திய பட்டியலில் மத்திய அரசாங்கம் சட்டமியற்றும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறது. மாநில அரசாங்கம் மாநில பட்டியலில் சட்டம் இயற்றலாம். பொது மத்திய அரசினுடைய சட்டத்தை மீறாத வகையில் மாநில அரசாங்கம் சட்டம் இயற்றலாம். இந்த ஆணையமானது பொதுப்பட்டியலிலும் மத்திய பட்டியலிலும் இருக்கக்கூடிய பல்வேறு விவகாரங்கள் மாநில அரசினுடைய அதிகாரத்தில் உள்ள மாநில பட்டியலுக்கு மாற்றாக்கம் செய்யப்பட வேண்டும் என்று இந்த ஆணையம் பரிந்துரைக்கிறது. அது மட்டுமின்றி மத்திய பட்டியலினுடைய கடைசி பிரிவில் மத்திய அரசாங்கத்திற்கு எஞ்சிய அதிகாரங்கள் வழங்கப்படுகிறது. அந்த எஞ்சிய அதிகாரங்கள் யாவும் மாநில அரசாங்கங்களுக்கு மாற்றாக்கம் செய்யப்பட வேண்டும் என்று இந்த குழுவானது பரிந்துரைக்கிறது. அது மட்டுமின்றி அண்ணா மாநில சுயாட்சி கொள்கையை முன்னெடுத்த பொழுது இந்த தேசத்தில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. கொடியேற்றுவதற்கு மட்டும்தானே உங்களுடைய மாநில சுயாட்சி என்று கேட்டவர்களுக்கு மத்தியில் மக்கள் அதிகாரம் கொண்டு மக்களாட்சி நடக்கிற தேசத்தில் ஆளுநருடைய ஆட்சி இங்கு எதற்கு நடைபெற வேண்டும் என்று அண்ணா கேட்ட கேள்வியின் விளைவாக இந்த தேசத்தில் மாநில சுயாட்சி விளைவதற்கான முழக்கம் எழுந்திருக்கிறது.
காலத்திற்கேற்ப கழகத்தை கட்டமைக்கும் திராவிட தலைவர்களின் வரிசையில் நவீன தமிழ்நாட்டில் புது வரலாற்றை படைத்து வருகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். மக்களின் பசி அறிந்து அவர்களின் தேவைகளை புரிந்து தீட்டப்படும் திட்டங்கள் எல்லோருக்குமானதாய் இருக்கிறது. சமத்துவமும் சமதர்மமும் நிறைந்த நவீன திராவிட வரலாற்று நாயகரான திராவிட மாடல் நாயகர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் சாதனைகளை உரக்க பதிவு செய்திருந்தனர் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
அரசியல் பேரியக்கமாம் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில் நிகழ்த்திய மாற்றங்கள் ஏராளம். அரசியல் பண்பாடு, ஆட்சி நிர்வாகம், மக்களின் வாழ்க்கை தரம் என இன்றைய தமிழ்நாட்டின் அடையாளமாய் விளங்குவது திராவிட முன்னேற்றக் கழகம் விதைத்த விதைகள்தான் என நாம் துணிந்து சொல்லலாம். வறியார்க்கொன்று ஈவதே ஈகை என்கிறது வள்ளுவம். தடி எடுத்தவர்களெல்லாம் தண்டல்காரர் ஆகிவிட முடியாது. பதவியில் ஏறிய 1.5 ஆண்டுகளிலேயே 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கியது நம் திராவிட மாடல் அரசு. உழுபவரின் வியர்வை காயும் முன்னே கூலி கொடுங்கள், இது முதுமொழி. உழுபவனின் கண்ணீர் கன்னம் தாண்டும் முன்னே விவசாய கடனை தள்ளுபடி செய்தது நம் திராவிட மாடல் அரசு. செவிக்கு விருந்தளிக்கும் முன்பே வயிற்றுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதை உணர்ந்த நம் முதல்வர் பள்ளி சிறுமிகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி பள்ளி சிறுமிகளின் பசியாற்றிய போது அவர் ஒரு தாயுமானவர் என்று கூறினால் அது மிகையாகாது. மகளிர்களை வீட்டில் சும்மாதானே இருக்கிறாய் என்று சொன்னவர்களையெல்லாம் நான் சுயமரியாதையோடு இருக்கிறேன் என்று சொல்ல வைத்தது மகளிரின் உரிமை தொகை. மாற்றுத்திறனாளிகள் கடற்கரையில் தானும் சென்று விளையாட முடியவில்லையே என்று நொந்தபோது மாற்றுத்திறனாளிகளும் மனம் மகிழ வேண்டும் என்று மெரினா கடற்கரையில் பாதை அமைத்துக் கொடுத்தது நம் திராவிட மாடல் அரசு. மழை வெள்ளம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது சென்னை பெருவெள்ளம் மட்டுமே. ஆனால் அந்த நினைவினையும் தவிடுபடியாக்கியது வெள்ள நீரை வடிகால்கள் மூலம் வடியச் செய்யும் இந்த விடியல் ஆட்சி என்று நாம் மார்தட்டி பெருமையுடன் கூற வேண்டும். அது மட்டுமா, பேருந்தில் இலவச பயணம் மகளிருக்கு தந்தார்கள். அனைவரும் சொல்கிறார்கள் இலவசம் தானே என்று. எவரெவரெல்லாம் இலவசம் என்று சொல்கிறார்களோ வரலாற்றை திருப்பி பாருங்கள். மக்களுக்காக தரப்படும் ஒவ்வொரு நல்வாழ்வு திட்டங்களுக்கு பின்னும் எத்தனை ரத்தங்கள் கரைபடிந்த பக்கங்கள் இருக்கின்றன என்று.
உலக அரங்கில் கொண்டாடப்படும் திராவிட மாடல் தலைவர்களின் பெருமைகளை பேச்சாளர்கள் பேசியிருந்ததை இன்றைய நிகழ்ச்சியில பார்த்தோம். மீண்டும் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில திரும்பவும் சந்திக்கலாம். நன்றி.